நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம ஆஸ்கார் கார்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா eicher 1110 வந்து அப்டேட்ல இருக்கு. 1110 17.5 அடி தொட்டி, 17.5 அடி தொட்டி வண்டி. அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க, தெளிவா இருக்கு. அரிசி லோடு அந்த மாதிரி ஏத்துறதுக்கு, நெல்லு லோடு அந்த மாதிரி ஏத்துறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். சேசிஸ் எல்லாமே நல்லா சுத்தமா இருக்கு. அப்படியே லைவா பார்க்கலாம். வண்டி பாடிலாம் பாருங்க, 17.5 அடி தொட்டி, 2009 மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. எடுத்துக்கிறவங்க பேருக்கு அப்படியே போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம். உள்ள அப்படியே காமிப்பாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. தொட்டிலாம் நல்லா தெளிவா இருக்கு. சைடு லுக்லாம் பாருங்க, 2009 மாடல். சைடு லுக்லாம் அப்படியே லைவா பாருங்க எப்படி இருக்குன்னு. கேபின் சைடு எப்படி இருக்குன்னு காமிங்க. கேபின் சைட்லாம் பாருங்க, மேலே டாப்லாம் பாருங்க. உங்களுக்கு eicher 1110 மேலே ஐடியா இருக்குன்னா இந்த வண்டியை நீங்கள் வந்து தாராளமாக வந்து Contact பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் மார்க்கெட்டில் எங்கேயுமே தர முடியாத ரேட்டுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டுக்கு வந்து சொல்ல போகிறப்பல. 2009 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ். நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஹைலைட்டான நம்பர் TN 05 AA 2959, நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 4,50,000க்கு உங்களுக்கு இவ்வளோ பெரிய வண்டி. அதுவும் நீங்கள் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, ஆஸ்கார் கார்ஸோட நம்பர். கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் கட்டியா எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் லோ பட்ஜெட்டில் இப்படி ஒரு வண்டி கிடைக்கிறது கண்டிப்பாக கஷ்டம். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, ஆஸ்கார் கார்ஸில் தான் வண்டி பார்க்கணும்.